அருள்மிகு எண்ணாமலையார் எண்ணினியாள் ஆலயம். அருள்மிகு எண்ணாமலையாரோடு உடனமர் தேவி ஸ்ரீ எண்ணினியாள் அம்மை மணக்கோலத்தில் அமையப்பெற்று இருவரும் இணைந்து திருவருள் புரிகின்றனர். தேவர்மலை அடிவாரத்தில் விடங்க ஸ்தலங்களில் அஷ்டமாக விளங்கும் எட்டாவது பரிகார ஸ்தலமாக இம்மகா ஆலயம் அமைக்கப்படுகிறது. உலகில் எங்கும் எழுப்பப்படாத நோய் நொடிகளை தீர்க்கும் அஷ்டசக்தி குளம் எண்விழியால் மணிக்கர்ணிகை ஐம்பூத கூடங்களுடன் அமைகிறது. ஆகம விதிகளின்படி உலகிலேயே 251 அடி உயரமான ராஜகோபுரம் 15 நிலைகளில் அமைக்கப்படுகிறது. தல விருட்சகத்தில் அங்கபிரதட்சனம் செய்து உடல் உபாதைகள் நீங்க பிரத்யேக இடம் ஒதுக்கப்படுகிறது. வள்ளல் பெருமானார் திருவுருவத்தோடு தவபுவனம் அமைக்கப்படுகிறது. இதில் அட்டங்காயோகம், தியான பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. கோவிலுக்கு வரும் அனைவரும் மூன்று வேளையும் உணவருந்த அன்னதான கூடம் செயல்படும். உலகிலேயே எந்த ஆலயத்திலும் நடைபெறாத கலச அபிஷேக தரிசனமும் நடைபெறும். ஆலய கட்டுமான பணிக்கு உறுதுணையாக இருக்க அருட்கொடையாளர்கள் வரவேற்கப்படுகிறார்கள்.
தொடர்புக்கு ஆன்மீக ஆரோக்கியம் அறக்கட்டளை. அறம் வாழ்க, வளம் பெருக.